Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். மாடி தோட்டம் அல்லது வீட்டு தோட்டத்தில் தக்காளி செடியில் இருந்து வரும் தக்காளிகளில் அடியில் வரும் அழுகல் நோயை எப்படி கட்டுப்படுத்துவது என்பது பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வாஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தக்காளி செடியில் காய்க்கிற காய்கள் வந்து அடியில் ஒரு மாதிரி அழுகி போன மாதிரி இருக்கும். அது end root blossom அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது எதனால் வருது, அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அந்த தக்காளியை பார்க்கலாம் வாங்க. இது வந்து எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்கிற தக்காளி செடி, தாறுமாறாக காய்ச்சிருக்கு. இப்போ இதில் வந்து உங்களுக்கு தக்காளிக்கு அடியில் வர அந்த பிரச்சனையை பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி செடியில் காய்க்கும்போது அடியில் இந்த மாதிரி அழுகுன மாதிரி வந்துடும். இதுதான் வந்து end root blossom அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நல்லா தெளிவாக காட்டணும்னாக்கா இதில் பாருங்கள், இன்னும் ரொம்ப ரொம்ப இருக்கிறது பார்த்திங்கன்னா அதை இந்த மாதிரி ஃபைனலில் இந்த மாதிரி ஆகிடும். இப்போ இந்த தக்காளி நம்ம அவ்வளோதான் வேஸ்ட் ஆகிடும். இது வந்ததுனாக்கா சரி பண்ண முடியாது. வர்றதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் காய்க்கிற காய்கள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணலாம். சரிங்க, இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து கால்சியம் சத்து குறைபாட்டால் வருது. நம்ம பேரூட்டு சத்து நுண்ணூட்ட சத்து இருக்குது பார்த்தீங்களா, மண்ணுக்கு தேவையானது. அதில் வந்து கால்சியம் சத்து குறைபாட்டால் இது வருது. சரி, இது எப்படி சரி பண்ணலாம், இது எதனால் எந்த மண்ணில் வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேங்காய் நாரில் நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா, மண்ணே கலக்காமல் தேங்காய் நார். அது இல்லாமல் மண்ணில் வந்து சத்துக்கள் குறைபாடு உள்ள மண் மாடி தோட்டத்தில் முக்கியமாக வருங்க. கீழே மேக்சிமம் வராது, ஏன்னா கீழே வைக்கும்போது மண்ணில் அதில் வந்து சத்துக்கள் இருக்கும். மாடி தோட்டம் வைக்கும்போது இதில் வந்து வரும். இந்த கால்சியம் சத்தை வந்து நம்ம எப்படி செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கால்சியம் சத்து எது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முட்டை ஓடு அதில் இருக்குது. அப்புறம் வந்து சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம முன்னோர்கள் வெத்தலை பாக்கு போடுறதுக்காக சுண்ணாம்பு யூஸ் பண்ணுவாங்களே, அந்த சுண்ணாம்பில் இருக்குது. அப்புறம் பால் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ப பசும்பால், அதில் வந்து கால்சியம் சத்து இருக்குது. இதில் எதையாவது ஒன்று நம்ம கொடுக்கறதுனால உங்களுக்கு திருப்பி இது மாதிரி ப்ராப்ளம் வந்து வராத அளவுக்கு நம்ம தடுக்கலாம். இப்போ வந்ததை நம்ம எதுவும் பண்ண முடியாது, வராத அளவுக்கு தடுக்கலாம். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, தக்காளி செடி வந்து நட்டு வைக்கும்போதே நம்ம இதை முன்னெச்சரிக்கையாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எப்படியா இருந்தாலும் இது தக்காளியில் வர பிரச்சனைகளை வந்து வரும். சரி, நான் சொன்ன மாதிரி முட்டை முட்டை ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பவுடர் தான் இப்போ நான் இது வந்து அந்த முட்டை ஓட்டோடைய பவுடருங்க. அது இது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முட்டை ஓடை நல்லா அந்த ஈரம் முட்டை ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஈரம் உலர்ந்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்சிலேயே எதுலேயோ போட்டு பொடி பண்ணி வச்சிங்க. அப்போ தான் சீக்கிரம் சத்துக்கள் கிடைக்கும். பொடி பண்ணி வச்சிக்கின்னு அதை வந்து நிழலில் உளுத்துருங்க. நிழலில் உலர்த்திட்டு அந்த பவுடரை எடுத்து நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா வேர் பகுதியில் போட்டு விடணும். இந்த மாதிரி வேர் பகுதியில் போட்டு ஒரு ஸ்பூன் போதும். மண்ணை தள்ளி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்தாலே போதும். நம்ம முட்டை ஓடை அப்படியே போடுறதோட இந்த மாதிரி பொடி பண்ணி போடுறதுனால உடனடி சக்தி வந்து அதுக்கு கிடைக்கும். இது கொஞ்சம் லேட்டாக தாங்க கிடைக்கும். இதோட நல்லா கிடைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுண்ணாம்பை தண்ணியில் கரைச்சி, அது சின்ன சின்ன பாக்கெட் இருக்கும், ஒரு ஸ்பூன் ஒரு லிட்டர் தண்ணியில் கரைச்சி நீங்கள் அதை வந்து தண்ணியில் அந்த வேர் பகுதியில் ஊற்றி விடலாம். இந்த தக்காளி எங்கெல்லாம் வேர்கள் இருக்கோ அங்கே ஊற்றி விட்டிங்கனாக்கா உங்களுக்கு இந்த என்ட்ரோ end root blossom அப்படின்ற ஒரு ப்ராப்ளம், அழுகல் நோய் வந்து வராது. அப்படி இல்லைன்னா பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலை வந்து நீங்கள் வேர் பகுதியில் கொஞ்சோண்டு தண்ணி கலந்து ஊற்றி விடலாம். ரொம்ப அதிகமாக ஊற்றாதீங்க, பால் வந்து உங்களுக்கு ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். இதை மூணுத்தையும் நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு தக்காளியில் இந்த ப்ராப்ளம் வந்து வராது. இப்போ உங்களுக்கு இன்னும் தெளிவாக காட்டணும்னா இந்த இந்த தக்காளி செடியில் பாருங்கள், இந்த தக்காளி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த அடியில் ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆகிடும். இது அவ்வளோதான், இதை யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் அதனால் உங்கள் தக்காளிக்கு இது வரலன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்க்காம விட்டுறாதீங்க. உங்கள் தக்காளி செடிக்கும் இது வந்து வரலாம். அதனால் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, நான் சொன்ன மூணு பொருள் வந்து முக்கியமாக சுண்ணாம்பையும் அந்த முட்டை ஓட்டையும் நம்ம மண்கலவையிலே கலந்துறது பெஸ்ட்டு. சுண்ணாம்பு கூட கரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த முட்டை ஓட்டை நீங்கள் மண்கலவையிலே கலந்து ரெடி பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ப்ராப்ளங்களை வந்து வராது. இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வளர்க்குறோம், ஆனால் வளர்க்குற தக்காளி லாஸ்ட்டு ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி வரும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் நான் சொன்னதை எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு தக்காளி செடியில் இந்த ப்ராப்ளம் வந்து வராது. ஓகே, இது போல் தக்காளி வர்றதை நீங்கள் பறித்து எடுத்துருங்க. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் சொன்னது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஓஸ், உங்கள் தக்காளி செடி நல்லா வளர்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.